வணக்கம். ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரில் சட்டமன்றம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் மீது போலீஸ் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. குறைந்த விலையில் அரசு வீடு வழங்க வேண்டும் என்பது வழக்கறிஞர்களின் கோரிக்கை. கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் மனு அளிப்பதற்காக சட்டமன்ற கட்டிடமான விதான் சபா நோக்கி ஊர்வலமாக சென்றனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கலைந்து செல்லும்படி விடுத்த எச்சரிக்கையை மீறி வழக்கறிஞர்கள் செயல்பட்டதால் போலீசார் அவர்கள் மீது தடியடியில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்களும் கற்களை வீசி போலீஸ் மீது திருப்பி தாக்குதலில் ஈடுபட்டனர். கல்வீச்சில் ஜெய்ப்பூர் மாநகர தெற்கு காவல் ஆணையர் உட்பட போலீசார் சிலர் காயமடைந்தனர். தடியடி நடத்தியும் வழக்கறிஞர்கள் கலையாததால் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வெடிக்கச் செய்தனர். போலீசார் நடத்திய தடியடியில் வழக்கறிஞர்கள் பலர் காயமடைந்துள்ளனர். தடியடி நடத்த உத்தரவிட்ட போலீஸ் உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தால் விதான் சபா சுற்று வட்டாரம் போர்க்களம் போன்று காட்சி அளித்தது.